ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவின் உபதேச மொழிகள். சுருக்கமாக சொல்லி விளங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். எப்படி திருக்குறள் 2 வரியிலேயே அனைத்தையும் அதில் உள்ளடக்கம் செய்கின்றார்களோ அதே மாதிரி இந்த உபதேச மொழிகளும் அப்படித்தான். அதுக்காக சொல்கின்றோம். நதி முதலில் ஓர் மலையிலிருந்து பெருகுகின்றது. பிறகு அதில் பல சாக்கடைகள் சேருகின்றன. பிறகு குப்பைகளும் சேருகின்றன. அதுபோல புராணங்கள் யாவும் முதல் முதலில் முனிவர்களிடமிருந்து பரிசுத்தமாக வெளிவந்தவை. பிறகு வந்த பௌராணிகர்கள் பல பொருத்தமற்ற கதைகளை சேர்த்து புராணங்களை கெடுத்து விட்டார்கள். திரிபு செய்து கெடுத்து விட்டார்கள். எனவே புராண ஆதாரம் மட்டிலும் கடவுளை காட்டிவிட முடியாது என்று அண்ணா நமக்கு எச்சரிக்கின்றார்.
ராதே கிருஷ்ணா. அனைத்து பக்தாளுக்கும் அடிய நமஸ்காரங்கள். அடியனுடைய பதிவுகள் புதுசாக இருக்குது. ஆமாம், இப்போ தான் முயற்சி பண்ணுறேன். நான் பண்ணும்போது அதையும் வந்து ஒரு 1000 பேருக்கு மேலே வியூ பண்ணுறீங்க, பார்க்குறீங்க இல்லைன்னு சொல்ல மிக மிக சந்தோஷம். பாண்டுரங்கனுக்கு பிரித்தி. அடியனுக்கு நீங்கள் செய்கின்ற உதவி பாண்டுரங்கனுக்கு பிரித்தி, அடியனுக்கும். அதே போன்று நீங்கள் பார்க்கும்போது அந்த லைக் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். தயவுசெய்து அதையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அடியேன் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவுசெய்து, ப்ளீஸ்.